ஜனாதிபதி தேர்தல் 2024 யார் அடுத்த ஜனாதிபதி என்பதை தீர்மானிப்பதற்கான மிகப்பெரிய போட்டியினுடைய தரவுகள், அது தொடர்பான தகவல்களை உங்களோட டெய்லி சிலோனூடாக நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏற்கனவே நேற்று இரவு 10 மணி முதல் இன்று காலை 6 மணி வரை பிறப்பிக்கப்பட்டிருந்த ஊரடங்கு சட்டம் மீண்டும் இன்று நண்பகல் 12 மணி வரை நீடிக்கப்பட்டிருப்பதாக ஜனாதிபதியினுடைய ஊடக பிரிவு அறிவித்திருக்கிறது. நேற்று இரவு 10 மணி முதல் இன்று காலை 6 மணி வரை பிறப்பிக்கப்பட்டிருந்த ஊரடங்கு சட்டம் இன்று நண்பகல் 12 மணி வரைக்கும் மீண்டும் நீடிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்திருக்கிறது. அதனை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொண்டு மீண்டும் அதனை உங்களுக்கு சொல்கிறோம். ஊரடங்கு சட்டம் இன்று நண்பகல் 12 மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் டிலான் அலஸ் தெரிவித்திருக்கிறார் என்ற தகவல்கள் தான் இப்பொழுது வெளிவந்திருக்கின்றன. எனவே களுத்துறை மாவட்டம் தவிர்ந்த ஏனைய சகல மாவட்டங்களினுடைய தபால் மூல வாக்களிப்பு தொடர்பான சகல தரவுகளும் கிடைத்துவிட்டன. இதுவரை மீதமாக இருப்பது களுத்துறை மாவட்டத்தினுடைய தபால் மூல தரவுகள் மட்டும்தான். அதே நேரம் இன்னும் பல தேர்தல் தொகுதிகளினுடைய முடிவுகளும் வர காத்திருக்கின்றன. எனவே அந்த அத்தனை முடிவுகளின்படி இதுவரைக்கும் இருக்கின்ற மொத்தமான தரவுகளின்படி அனுரகுமார திசாநாயக்க பெற்றிருக்கின்ற வாக்குகளை உங்களுக்காக நாங்கள் தருகின்றோம். அதே நேரம் சஜித் பிரேமதாச பெற்றிருக்கின்ற வாக்குகள், அதே போன்று ரணில் விக்ரமசிங்க பெற்றிருக்கின்ற வாக்குகளையும் உங்களுக்கு தருவதற்காக வேண்டி நாங்கள் காத்திருக்கின்றோம். குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்கவினுடைய வாக்குகள் இதோ இந்த அவர்களினுடைய நிறத்தின் அடிப்படையிலே 52.67 வீதமாக இருக்கிறது. அவர் பெற்றிருக்கின்ற மொத்த வாக்குகள் 5,31,343 வாக்குகளை பெற்றிருக்கிறார். அதே நேரம் சஜித் பிரேமதாசவினுடைய நிறம் 21.79 வீதமாக அதிகரித்திருக்கிறது. எனவே அவருடைய மொத்த வாக்குகள் இதுவரைக்கும் 2,19,835 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்கவினுடைய நிறத்தை பொறுத்தவரை 18.99 வீதமாக அது அதிகரித்திருக்கிறது. 1,91,618 வாக்குகளை அவர் பெற்றிருக்கிறார். அதே நேரம் அரியநேந்திரன் 24,000 வாக்குகளையும் பெற்றிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது இதுவரைக்கும் வெளிவந்திருக்கின்ற தேர்தல் முடிவுகளின் அடிப்படையிலே யார் முன்னிலையில் இருக்கிறார்கள் என்ற தகவல்களாக இருக்கின்றன. இந்த முடிவுகளுக்குள்ளே இதுவரை வரவேண்டி இருக்கின்ற தபால் மூலமான வாக்களிப்பு களுத்துறை மாவட்டத்தினுடைய வாக்களிப்பு மட்டும்தான் வரவேண்டி இருக்கிறது. அந்த தகவலையும் நாங்கள் இதனோடு இணைத்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது. அது தொடர்பான தகவல்களை தேர்தல்கள் ஆணைக்குழு நிச்சயம் எங்களுக்கு வழங்க காத்திருக்கிறது. எவ்வாறாயினும் நான் ஏற்கனவே சொன்னது போன்று ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்ற தகவலை நாங்கள் ஞாபகப்படுத்தி இருந்தோம்.
ஊரடங்கு சட்டம் இன்று நண்பகல் 12 மணி வரை நீடிக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் அத்தியாவசிய தேவைகளுக்காக வேண்டி உங்களால் வெளியிலே செல்ல முடியும். உங்களுடைய நேஷனல் ஐடென்டி கார்டு, உங்களுடைய தேசிய அடையாள அட்டையை நீங்கள் பாவிக்கலாம். ஒருவேளை நீங்கள் வெளிநாடு செல்லக்கூடியவர் என்றால் வெளிநாடு செல்வதற்காக வேண்டி உங்களுடைய பாஸ்போர்ட்டை நீங்கள் பாவிக்கலாம். அது தொடர்பான தகவல்களை பாதுகாப்பு தரப்புக்கு நீங்கள் வழங்குகின்ற பொழுது அதற்கான அவகாசம் நிச்சயம் உங்களுக்கு வழங்கப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தொடர்ச்சியாக ஞாபகப்படுத்தி வருகிறார். நாட்டுக்குள்ளே எந்த விதமான அசம்பாவித சம்பவங்களும் நடந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இவ்வாறான முடிவுகள் எடுக்கப்பட்டிருப்பதாக டிரான் அலஸ் தரப்பிலே இருந்து கூறப்படுகிறது. எவ்வாறாயினும் தொடர்ச்சியாக அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் இருந்து வருவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. களுத்துறை மாவட்டத்தினுடைய தபால் மூல வாக்களிப்பு வந்தவுடன் அந்த வாக்களிப்பு தொடர்பான தகவல்களையும் உங்களுக்கு தருகிறோம். அதே நேரம் ஏனைய தொகுதிகளினுடைய தகவல்கள் தொடர்பான தகவல்களையும் உங்களுக்கு நாங்கள் வழங்குவதற்காக காத்திருக்கின்றோம். எனவே தொடர்ந்தும் டெய்லி சிலோனோடு நீங்கள் இணைந்திருங்கள்.